ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா தர பசலைக்கீரை வந்துட்டு எப்படி செய்யலாம் அப்படின்றது பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்துட்டு நூறு துவரம்பருப்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ தண்ணி பார்த்தீங்கன்னாக்கா பருப்பை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு கிளாஸ் வந்து ஊற்றுங்க, மூழ்கிற அளவுக்கு. அதான் அளவு. நீங்கள் ஐம்பது கிராம் எடுத்தாலும் அதே தான். ஸோ நான் வந்து ஒன்றரை டம்ளர் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஊற்றிருக்கேன். பருப்பை விட கொஞ்சம் மூழ்கி இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் ஒரு கால் ஸ்பூன், பெருங்காயத்தூள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தாளிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா கடுகு உளுந்து காஞ்ச மிளகாய் வந்து ரெண்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ரெண்டு வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். பூண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு பல்லு பூண்டு வந்து எடுத்திருக்கேன். ஸோ இந்த கீரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்படி தான் இருக்கும். ஸோ இதான் வந்து சிறு பசலை அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படின்னா தர பசலைன்னு சொல்லுவாங்க. பசலைக்கீரையிலே நிறைய வகை இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வகை. இன்னொரு பசலைக்கீரை இருக்குது, அதை நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன், நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தர பசலைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து தரையை ஒட்டி வந்து வளரும், அதனால் இது தர பசலைன்னு சொல்லுவாங்க. சிறுசாக இருக்கிறதுனால சிறு பசலைன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் க்ளீன் பண்ணேன். க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆகிடுச்சு. ஸோ க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இருக்கும். ஸோ கொடி மாதிரி போயிட்டுருக்கும் தரையை சார்ந்து. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா நீட் நீட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு இப்போ க்ளீன் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பெருசு பெருசாக இருக்கிறத மட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணலாம். ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் ரொம்ப க்ளீன் பண்ண வேண்டாம். அதாவது இந்த மாதிரி பெருசு பெருசாக இருக்கிறத மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம். அப்படி இல்லை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்துட்டு சுத்தப்படுத்திக்கிங்க. இதில் நிறைய குட்டி குட்டி அருகம்புல் வந்து இருக்குது. ஸோ அதனால் சுத்தப்படுத்திட்டு இப்படி எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தப்படுத்திட்டு அருகம்புல் மட்டும் எடுத்துருங்க. கட்டை அது மாதிரி குச்சி குச்சி சின்ன குச்சிலாம் இருக்குது, நான் இதான் பார்த்ததில்ல. அதனால் சுத்தம் மட்டும் பண்ணிக்கோங்க, உருக வேண்டாம். கீரையை வந்து உருகாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு வேக போடலாம். மிக்சியில் வச்சு ஒரு பல்ஸ் வந்து வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து சட்டியில் கடைய போகிறேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து கீரையை வந்துட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதாவது காம்பு இல்லாமல் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். நீங்கள் காம்போடு செய்யறதா இருந்தாலும் செய்யலாம். ஸோ இந்த காம்புக்காகவே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த கீரையை வந்து வாங்க மாட்டாங்க. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னாக்கா கோல்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மூல நோய் உள்ளவங்களும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேன்சர் உள்ளவங்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து அதிகமாக சாப்பிடலாம். ஏன்னா கேன்சர் செல்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்துட்டு திரும்ப வராமல் அழிக்க செய்யும். அதே மாதிரி நான் பார்த்தீங்கன்னா காம்பு கிள்ளி இதை வச்சுருக்கேன் பாருங்கள், இதோட இது. ஸோ வாங்க இப்போ இது எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்துட்டு மஞ்சள் தூளும் பெருங்காயமும் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். தக்காளி பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து ஒரு தக்காளி தான் வந்து சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா வந்து ஒரு தக்காளி வந்து வதக்க போகிறேன். நீங்கள் ரெண்டு தக்காளியுமே வதக்கிட்டு கூட இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு தக்காளி வந்து தக்காளி வேக வைக்கிறதுக்கும் ஒரு தக்காளி வதக்கிறதுக்கும் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி தான் வெங்காயமும் ஒரு வெங்காயம் வந்து வதக்கிறதுக்காகவும் இன்னொரு வெங்காயம் வந்து பார்த்திங்கனாக்கா தா வேக வைக்கிறதுக்காகவும் சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துருங்க. ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் சேர்த்துட்டு விசில் விட்டுருக்கேன். ஸோ பருப்பில் வந்து எப்பவுமே எண்ணெய் சேர்த்து விசில் விட்டிங்கனாக்கா ச பருப்பு வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதே மாதிரி ரேஷன் பருப்பில் ரேஷன் பருப்பாக எந்த பருப்பாக இருந்தாலும் சரி எண்ணெய் விடலாம். ரேஷன் பருப்பாக இருந்துச்சுனாக்கா விளக்கெண்ணெய் வந்து ஒரு ஒரு கால் ஸ்பூன் விட்டிங்கனாலும் சீக்கிரம் வெந்துடும். சீக்கிரம் வந்து பருப்பு வெந்துடும். ஸோ இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துருக்கோம். கடுகு பொரிஞ்சதும் காஞ்ச மிளகாவை வந்து கிள்ளி சேர்த்துக்கிட்டேன். காஞ்ச மிளகா செவந்த உடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு வந்து சேர்த்துருக்கேன். ஸோ வெங்காயம் வதங்கிடுச்சு. அடுத்து வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். நான் பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளி வந்து எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி எடுத்தீங்கன்னா மூணு சைஸ் மூணு தக்காளி வந்து எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னாக்கா பருப்பு வந்து ஒரு நாலஞ்சு விசில்லே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெந்துடுச்சு. ஸோ அந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துட்டு நீங்கள் விசில் விடும்போது பார்த்தீங்கன்னாக்கா பருப்பு வந்து சீக்கிரம் வந்து வெந்துடும். ஸோ தக்காளியும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கீரை சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் வந்து குக்கர்லேயே சேர்த்தா கூட விசில் விடக்கூடாது. ஏன்னா இந்த கீரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு நாலஞ்சு நிமிஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெந்துடும். அதனால நான் பருப்பில் கூட சேர்க்கல. ஸோ வதக்கிட்டு நான் வந்து செய்கிறேன். நீங்கள் வந்து பருப்புலேயே சேர்த்தா கூட விசில் விடாமல் மூணு நாலு நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்துட்டு அப்படியே வேக வச்சிங்கனாலே வெந்துடும். இந்த கீரை மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னாக்கா விசில் விடாதீங்க. அதில் இருக்க சத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து வெந்துடுச்சு. இதுவே நீங்கள் காம்போடு சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துக்கு வந்து வேக விடலாம். நான் அலசி வச்ச தண்ணி தான். ஸோ அதில் இருந்த தண்ணி தான் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதுவாக இருக்குது. மேற்கொண்டு வேறு எந்த தண்ணியும் ஊற்ற வேண்டாம். பருப்போடு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கட்டு கீரையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாதி கட்டு கீரை தான் எடுத்திருந்தேன் க்ளீன் பண்ணதுனால. ஸோ நீங்கள் காம்போடு சேர்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா கூட நூறு பருப்புக்கு ஒரு கட்டு கீரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஐம்பது பருப்பு கூட ஒரு கட்டு கீரை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் பருப்பு சேர்க்குற அளவும் பார்த்தீங்கன்னாக்கா மாறும்போது டேஸ்ட் வந்து மாற ஆரம்பிக்கும். ஸோ நான் வந்து அரை கட்டு கீரைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூறு கிராம் பருப்பு வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ இதை வந்து நம்ம வந்து கடைஞ்சிட்டு வந்துடலாம். கடைஞ்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி வந்து விட்டுட்டேன். ஸோ நமக்கு கீரை வந்து பொடிக்கீரையாக இருக்கிறதுனால நம்ம வந்து கடையவும் வேண்டாம், அரைக்கவும் வேண்டாம். நீங்கள் இதில் காம்போடு போட்டிருந்தீங்கன்னா கடையவோ செய்யணும். நம்ம பருப்பு மாதிரி நல்லா தண்ணியாக வேணால் தண்ணி சேர்த்துக்குங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பருப்பு மாதிரி அப்படியே அப்படியே தான் வச்சுருப்பேன். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.